சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய ஏழாம் திருமுறை. கண்களில் ஏற்படும் குறைபாடுகளை நீக்க ஓத வேண்டிய அற்புதமான பதிகம். திருவாரூர் பாடல் 10. செருந்தி செம்பொன் மலரும் சோலை இதுவோ திரு ஆரூர், பொருந்தி திருமூலட்டானமே இடமா கொண்டீரே. இருந்தும் நின்றும் கிடந்தும் உம்மை இகழாதே துவோ, வருந்தி வந்தும் உமக்கொன்றுரைத்தால் வாழ்ந்து போதீரே. பாடலின் பொருள்: திருமூலட்டானத்தையே பொருந்தி இடமாக கொண்டவரே, இது செருந்தி மரங்கள் தமது மலர்களாகிய செம்பொன்னை மலர்கின்ற திருவாரூர் தானோ? இருத்தல் நிற்றல் கிடத்தல் முதலிய எல்லா நிலைகளிலும் உம்மை இகழாது துதிக்கின்ற யாம் உம்பால் வருத்தமுற்று வந்து ஒரு குறையை வாய்விட்டு சொன்னாலும் நீர் வாய் திறவாதிருப்பீராயின் நீரே இனிது வாழ்ந்து போமேன். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.